இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் பிறந்தநாள் விழாவையோட்டி கழக பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி பிரேமலதா, திருக்கோவிலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் எல் வெங்கடேசன், கள்ளக்குறிச்சி மாவட்ட கழகம் செயலாளர் எஸ் எஸ் கருணாகரன், திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றிய தேமுதிக சார்பாக ஒன்றிய செயலாளர் இரா காமராஜ் தலைமையில் அம்மன் கொள்ளை மேடு, திருப்பால பந்தல், மிலாரிப்பட்டு, மாடாம்பூண்டி ஆகிய கிராமத்தில் கழக கொடியேற்றி கேப்டன் புகைப்படத்திற்கு மலர்ந்து தூவி வணங்கினார்கள். பொதுமக்களுக்கு அன்னதானங்கள் சிக்கன் பிரியாணி ஆயிரம் ஆயிரத்திற்கு மேற்பட்டோருக்கு வழங்கப்பட்டது. நோட்டு, பேனா, பென்சில் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டது. வெகு விமர்சையாக கொண்டாடினார்கள். நிகழ்ச்சியை ஏற்பாடு மாவட்ட கழக துணைச் செயலாளர் தவமணி வெங்கடேசன், ஒன்றிய துணைச் செயலாளர் மின்னல் மணிகண்டன், ஒன்றிய நிர்வாகி பிரபாகரன், ஊராட்சி கழக செயலாளர் திருநாவுக்கரசு பெருமாள். கலந்து கொண்டவர்கள் மாவட்ட கழக பொருளாளர் கருணாகரன், நகர கழக செயலாளர் அஷ்ரப், மாவட்ட மாணவரணி செயலாளர் பன்னீர்செல்வம், மாவட்ட வழக்கறிஞர் துணைச் செயலாளர்கள் வெங்கடேசன், சத்யராஜ், மாவட்ட தொண்டரணி துணை செயலாளர் சுகர்முருகன், ஒன்றிய அவை தலைவர் நடராஜன், ஒன்றிய கழக பொருளாளர் அருள்மணி, ஒன்றிய துணை செயலாளர்கள் ரமேஷ், மின்னல் மணிகண்டன், ஏழுமலை பாஸ்கர், மாவட்ட பிரதிநிதிகள் முனியன், சிவக்குமார், ஹரிகிருஷ்ணன், கூவனூர் பெருமாள், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் தாஸ், ஒன்றிய வழக்கறிஞர் செயலாளர் ராஜோ, இளைஞர் அணி துணை செயலாளர் மணிகண்டன், ஒன்றிய வழக்கறிஞர் துணை செயலாளர் ராஜா, ஒன்றிய நிர்வாகிகள் அருதங்குடி பிரபு, முருகன், மாடாம்பூண்டி கிளை செயலாளர் சிவக்குமார், சடையன், விபூஷ்ணன், சுந்தரமூர்த்தி, ஏழுமலை, அம்மன் கொள்ளை மேடு கிளை கழக நிர்வாகிகள் சதீஷ், விஜயகாந்த், முருகன், விஜயகாந்த், பாஸ்கர், மிலாரிப்பட்டு கிளை கழக நிர்வாகிகள் குமரன், இளையராஜா, மணிகண்டன், கிருஷ்ணன், சுந்தரமூர்த்தி, ஆறுமுகம், சங்கர், திருப்பாலை பந்தல் கிளை கழக நிர்வாகிகள் விநாயகம், அசோக், என் மணிகண்டன், சத்யராஜ், பன்னீர்செல்வம், சீனு, சபரி, என் மணிகண்டன், பாலாஜி, முருகன், முருகவேல், சிவராஜ், கோபால், மோகன், கார்த்தி, நேரு. கிளை செயலாளர்கள் துரை பன்னீர்செல்வம், ரமேஷ், சக்திவேல், அருதங்குடி கிளை கழக நிர்வாகிகள் சுரேஷ், தனியாகாச்சலம், ரவி, அஜித், வேலு மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் வி ஜெயசங்கர்.